Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாளை முதல் பல பரீட்சை. நாட்டை விட்டு வெளியேறும் வைத்தியர்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பேருந்தில் இருந்து விழுந்த பெண் உடல் நசுங்கி பரிதாபமாக பலி. இன்டர்போலால் தேடும் இலங்கை குற்றவாளிகளின் புகலிடமாக மாறிய துபாய். வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான விசேட அறிவிப்பு. ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் உயிரிழப்பு. தாளையடி கடற்கரைக்கு செல்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. போலீசாரின் விசேட சுற்றி வளைப்பில் பெருந்தொகை கேரள கஞ்சா மீட்பு. பிள்ளையுடன் காத்திருந்த இளம் தாய்க்கு எமனாக வந்த பேருந்து குடும்பம் ஒன்றுக்கு நேர்ந்த துயரம். தொடர்வன விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் பாதீடு தொடர்பான முதலாவது பல பரீட்சையை தேசிய மக்கள் சக்தி நாளைய தினம் எதிர்கொள்கின்றது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளை மாலை இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 7ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தார். இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் 8ஆம் தேதி ஆரம்பமானது. நாளை 14ஆம் தேதி வரை விவாதம் நடைபெறும். நாளை மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன்போது எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் நடைபெறவுள்ளன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பன பாதீட்டுக்கு எதிராக வாக்களிக்கும் என தெரிய வருகின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் தமது நிலைப்பாட்டை இன்று அறிவிக்க உள்ளன. பாதீட்டை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பெரும்பான்மை பலம் தன்வசம் உள்ள போதிலும் எதிரணிகளும் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அதேவேளை அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுதினம் 15ஆம் தேதி ஆரம்பமாகும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறும்.
ஒவ்வொரு வருடமும் சராசரியாக 25 விசேட மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதால் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளின் செயல்பாடுகள் பாதிக்கப்படுகின்றன என்று மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ எச்சரித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வெளியான ஓர் அறிக்கையின்படி கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்த ஆண்டு ஏப்ரல் வரை ஓராண்டில் மட்டும் 24 விசேட மருத்துவர்கள் சுகாதார சேவையை விட்டு வெளியேறியுள்ளனர். தேசிய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய 3181 விசேட மருத்துவர்கள் தேவைப்படும் நிலையில் தற்போது 2042 பேர் மட்டுமே சேவையில் உள்ளதால் 1100க்கும் அதிகமான நிபுணர்களின் பற்றாக்குறை நிலவுவதாகவும் அந்த அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக மயக்க மருந்து நிபுணர்கள், இயன்முறை மருத்துவ நிபுணர்கள், சத்திர சிகிச்சை நிபுணர்கள், மகப்பேறு மற்றும் பெண்கள் நல மருத்துவர்கள், குழந்தைகள் நல மருத்துவர்கள் என பல முக்கிய துறைகளில் இந்த இடைவெளி மிகவும் மோசமாக உள்ளது. மேலும் 100 எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை நிபுணர்கள் தேவைப்படும் நிலையில் 47 பேர் மட்டுமே இருப்பதும், 64 தடயவியல் மருத்துவ நிபுணர்கள் 41 பேர் மட்டுமே இருப்பதும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலை ஏற்கனவே மருத்துவமனை நடவடிக்கைகளையும் நோயாளி பராமரிப்பையும் பாதிக்க தொடங்கியுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். எனவே சுகாதார அமைச்சு முதுகலை மருத்துவ நிறுவனமும் விசேட மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கும் பயிற்சி பெறுபவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நீண்டகால உத்திகளை வகுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இது வெறும் பணியாளர்கள் பிரச்சினை அல்ல, இது முழு சுகாதார அமைப்புக்கே அச்சுறுத்தல் என்று அவர் எச்சரித்துள்ளார். இரத்தினபுரி ககவத்தை பிரதேசத்தில் தனியார் பேருந்தில் இருந்து விழுந்து பேருந்தின் பின்புற சக்கரத்தில் நசுங்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். 4 பிள்ளைகளின் தாயான 68 வயதான கோனார முதியன் செலகே புஞ்சிமணிக்கே என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாகந்துரவிலிருந்து ஹகவத்தை நோக்கி சென்ற தனியார் பேருந்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்தில் இருந்து இறங்க முயன்ற போது பேருந்தில் இருந்து கீழே விழுந்து பின்புற டயரில் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. தனியார் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை ஹகவத்தை போலீசார் கைது செய்துள்ளனர். பேருந்து மாகந்துரவிலிருந்து ஹகவத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது குறித்த பெண் பேருந்திலிருந்து இறங்கும் இடத்தை மறந்துள்ளார். பின்னர் பேருந்து நிற்கும் முன்பே பேருந்திலிருந்து இறங்கியதால் விபத்து ஏற்பட்டதாக பேருந்து ஓட்டுநர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். விபத்து குறித்து போக்குவரத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இன்டர்போலால் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 82 இலங்கை குற்றவாளிகளில் 15 பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஏற்கனவே இன்டர்போலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. சிவப்பு அறிவிப்புகளை பெறுபவர்களை நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த அக்டோபரில் மாதம் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான லலித் கண்ணங்கராவை விரைவாக நாடு கடத்த துபாய் போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் லலித் கண்ணங்கரா துபாய் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு முடியும் வரை இலங்கைக்கு அழைத்து வர முடியாது என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் வழக்கு முடிவடைய குறைந்தது 4 மாதங்கள் வரை செல்லலாம். சந்தேக நபர் சார்பாக இலங்கையிலிருந்து வழக்கறிஞர் ஒருவர் துபாய் சென்றுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலையில் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான காலநிலை நிலவுகின்றது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் யாழ் நகரிலும் காலையிலிருந்து மழை பெய்து வருவதனால் ஒரு சில பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டு யானை தாக்கி ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் புத்தளம் நவகத்தேகம தம்மென்னா வெட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர் நவகத்தேகம குருஹெட்டியாவ பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடையவர் ஆவார். இவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது வீதியின் குறுக்கே இருந்த காட்டு யானை தாக்கியதால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது.
வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கடலுக்குள் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் அங்கு வருபவர்களை மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்கரை பகுதிக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாளாந்தம் வருகை தந்து பொழுதை கழிப்பதுடன் அதில் பலர் கடல் விளையாட்டுகளிலும் ஈடுபடுகின்றனர். அத்துடன் புகைப்படங்கள் எடுப்பது, கடலில் குளிப்பது, நீச்சல் அடிப்பது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் பலமான காற்று வீசுவதுடன் கடலும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றது. ஆகவே தாளியடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு யாரும் கடலுக்குள் இறங்க வேண்டாம் எனவும் கடலுக்கு மிக அண்மித்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பிரமந்தனாறு கல்லாறு பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்பகுதியில் இருந்து 26 கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கல்லாறு பகுதி முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போதே குறித்த கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இச்சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நோய்வாய்ப்பட்ட பிள்ளையை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையில் ஏற்பட்ட விபத்தில் குடும்பம் ஒன்று காயமடைந்துள்ளது. மாவனெல்ல ஹெம்மாந்தகம வீதியில் நேற்று முன்தினம் பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். ஓட்டுநர் தூங்கியதால் பாடசாலை பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த முச்சக்கர வண்டியில் மோதியது. மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்த தாய், தந்தை மற்றும் பிள்ளையை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டியே விபத்தில் சிக்கியது. மூவரும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நேற்று மதியம் நடந்த விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த அவரது மகள் மற்றும் மற்றொரு நபர் தற்போது பேராதனை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்தவர் 35 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நுவரெலியாவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்று வேகமாக சென்று வீதியிலிருந்து விலகி நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீதும் அருகிலுள்ள கடையின் மீது மோதியது. கடையில் இருந்த ஒரு பெண் உயிரிழந்த நிலையில் அவரின் 6 வயது மகள் காயமடைந்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.